JEE செஷனுடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு எல்லா மாணவர்களுமே இதுதான் சார் என்னுடைய பர்சன்டேஜ், இந்த பர்சன்டேஜுக்கு எந்த காலேஜில் எனக்கு சீட்டு கிடைக்கும், தமிழ்நாட்டில் இந்த JEE பர்சன்டேஜை வச்சு எங்கேயாவது Admission கொடுப்பாங்களா, இதை பத்தின சுத்தமான ஒரு இன்ஃபர்மேஷனே எங்களுக்கு தெரியாம இருக்கு, இதை பத்தி ஒரு டீட்டெயில் வீடியோ கொடுங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. அதனால நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello TTGs. அதாவதுங்க, இந்த JEE mains மார்க்கை வச்சு நம்ம தமிழ்நாட்டில் நீங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய IIT, NIT, IIIT, GFTIல சேர்றதெல்லாம் விட தமிழ்நாட்டில் சில டீம்டு யூனிவர்சிட்டியில நீங்க போய் படிக்க முடியும். அதற்கான டீம்டு யூனிவர்சிட்டி நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காலேஜ் வந்து நம்மளுடைய அமிர்த விஸ்வ வித்யாபீடம், அதாவது நம்மளுடைய கோயம்புத்தூர்ல இருக்கு. இதுக்கு கீழே பல கேம்பஸஸ் இருக்கு. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Shivu Nadar யூனிவர்சிட்டி, நம்ம சென்னையில இருக்கக்கூடிய Shivu Nadar யூனிவர்சிட்டிலையும் இந்த JEE mains மார்க்கை வச்சு Admission கொடுக்குறாங்க. ரொம்ப முக்கியமா நம்மளுடைய தஞ்சாவூர்ல இருக்க SASTRA யூனிவர்சிட்டியில இந்த JEE mains மார்க்கை வச்சு உங்களுக்கு Admission கொடுக்குறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி Admission கொடுக்குறாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறத விட நீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் இந்த NIT, அதுக்கப்புறம் IIIT, GFTI, அப்புறம் வந்து இந்த IITக்கான அட்வான்ஸுக்கு குவாலிஃபை ஆயிருக்குமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன், செஷன் 2 முடிஞ்சாதான் எதா இருந்தாலும் நம்ம முடிவு பண்ண முடியும்னு நான் சொல்லிட்டேன். அதாவது ஏப்ரல்ல தான் செஷன் 2 நடக்க போகுது. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 8ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. அதற்கான அப்ளிகேஷன் இப்போ வரைக்கும் க்ளோஸ் ஆகாம தான் இருக்கு. பிப்ரவரி 25ஆம் தேதியோட க்ளோஸ் ஆயிரும். நீங்க செஷன் 1ல அட்டன் பண்ணியிருந்தாலும் செஷன் 2 அட்டன் பண்ணலாம். செஷன் 1ல நீங்க அட்டனே பண்ணலைன்னா கூட செஷன் 2 அட்டன் பண்ணலாம். ஸோ இப்போ கிடைச்சிருக்க இந்த செஷனுடைய பர்சன்டேஜை வச்சு நீங்க எதையும் முடிவு பண்ண முடியாது. செஷன் 2 பர்சன்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டுல உங்களுக்கு எந்த பர்சன்டேஜ் அதிகமா வருதோ அதன் அடிப்படையில உங்களுக்கு ரேங்க்கும் வெளியாகும். அதாவது ஏப்ரல் 17ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா செஷன் 2ஓட ரிசல்ட் வரப்போகுது. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்கை வச்சு மட்டும்தான் நம்மளால எல்லாத்தையுமே முடிவு பண்ண முடியும். NITல எனக்கு இந்த கோர்ஸ் கிடைக்குமா, கோர்ஸ் கிடைக்காதா, நம்ம இங்க தமிழ்நாட்டை விட்டு இந்த NIT திருச்சியை விட்டுட்டு வேற இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய NITக்குள்ள எப்படியாவது போயிட முடியுமா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய IIITக்குள்ள எப்படியாவது போயிட முடியுமா, GFTIக்குள்ள எப்படியாவது போயிட முடியுமா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ல எப்படியாவது நம்ம படிக்கணுங்கிற ஆசையோட தான் இந்த JEE mains எழுதுறோம். சரியா? சரி, இந்த வாய்ப்பெல்லாம் நமக்கு போச்சு. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டுல இந்த JEE mains மார்க்கை வச்சு ஏதாவது எடுத்துக்கிடுவாங்களா? ஏன்னா நம்மளுடைய மாணவர்கள் பெரும்பாலும் என்ன பண்றாங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயும் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாடே கல்வியில சிறந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருக்கு. அதனாலதான் NIRF ரேங்கிங்ல இன்னைக்கு வெளியே இருக்கக்கூடிய இந்த 2024 வெளியான NIRF ரேங்கிங்ல இங்க இருக்கக்கூடிய டீம்டு யூனிவர்சிட்டியில ஃபர்ஸ்ட் இருக்கிறது இப்ப நம்மளுடைய அதாவது அமிர்த விஸ்வ வித்யாபீடம், VIT university, அப்புறம் SRM, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா SASTRA, இது போன்ற நிறைய இருக்கு. சத்யபாமா, சவிதா, இது மூலம் நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்கு. அதுல ஜேஇ ஸ்கோரை எங்கெங்கெல்லாம் கன்சிடர் பண்ணி அட்மிஷன் கொடுக்குறாங்கன்னா முக்கியமா அமிர்த விஸ்வ வித்யாபீடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அவங்களும் வைக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் AEEE அப்படின்னு வைக்கிறாங்க. அந்த AEEE மார்க்கை வச்சு கிட்டத்தட்ட 70% சீட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஜேஇ மெயின்ஸ் மார்க்கை வச்சும் 30% சீட்டு கொடுக்குறாங்க. அப்ப இங்க ஜேஇ ஸ்கோரை வச்சு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், இப்ப அதாவது அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்றாங்க. அந்த போர்ட்டல்ல போயிட்டு உங்களுடைய ஜேஇ பர்சன்டேஜ்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள கொடுத்தீங்கன்னா அதன் அடிப்படையில உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. இப்போ வரைக்கும் கூட ஃபேஸ் 1 வந்து இந்த அமிர்த விஸ்வ வித்யாபீடத்துக்கு முடிஞ்சிருச்சு. ஃபேஸ் 2 வந்து பாத்தீங்கன்னா அதற்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன்ல தான் இருக்கு. ஏப்ரல் எண்டோட க்ளோஸ் ஆக போகுது. மே மாசம் இந்த ஃபேஸ் 2 நடக்க போகுது. இங்கேயுமே ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 ரெண்டுமே முடிஞ்சதுக்கு அப்புறம் ரேங்கின் அடிப்படையில தான் உங்களுக்கு சீட்டு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இங்க வந்து உங்களுடைய ஜேஇ ஸ்கோரை எடுத்துக்கிறாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த கட்டமா நம்மளுடைய Shivu Nadar யூனிவர்சிட்டி, அதாவது நம்மளுடைய சென்னையில இருக்கு. இந்த கல்லூரியிலையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, உங்களுடைய ஜேஇ ஸ்கோரை எடுத்துக்கிறாங்க. எவ்வளவு எடுத்துக்கிறாங்க, 90% மேல இருந்தாதான் இங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க வெப்சைட்லயே. இங்க எப்படின்னா இங்க ஒரு பல ஃபேசஸா எக்ஸாம் நடக்குது, கிட்டத்தட்ட 6 ஃபேஸா எக்ஸாம் நடக்குது. இந்த எக்ஸாம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த மார்க்கையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா 90% மேல இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நீங்க அப்ளை பண்ணலன்னா கூட அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி இந்த சிவநாடார் யூனிவர்சிட்டிக்குள்ள போய் கூட நீங்க இன்ஜினியரிங் படிக்கலாம். ரொம்ப கம்மியான சீட்டு தான் இங்க இருக்கு. இது ஒரு பார்ட். ரொம்ப முக்கியமா SASTRA யூனிவர்சிட்டி. இந்த SASTRA யூனிவர்சிட்டியில எனக்கு ஜேஇ ஸ்கோர் இவ்வளவு வந்துருச்சு சார், ஜேஇ பர்சன்டேஜ் இவ்வளவு வந்துருச்சு சார், எனக்கு சீட்டு கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்கறாங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் காலில் கேட்டாங்க. SASTRA யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். இங்க பல இன்ஜினியரிங் கோர்சஸ் இருக்கு. SASTRA தஞ்சாவூர், அப்புறம் கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கேம்பஸ். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க 2 ஸ்ட்ரீம்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. 2 ஸ்ட்ரீம்னா ஸ்ட்ரீம் 1, ஸ்ட்ரீம் 2. ஸ்ட்ரீம் 1ல வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ மார்க்கையும் 12th physics chemistry maths மார்க்கையும் வச்சு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்குறாங்க. அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், முழுக்க முழுக்க ஜேஇ ஸ்கோரை மட்டும் வச்சு உங்களுக்கு அட்மிஷன் கொடுக்கல. நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, நீங்க எல்லாம் என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா ஜேஇ பர்சன்டேஜ் வந்துருச்சு நமக்கு சாஸ்திரால அட்மிஷன் கொடுத்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. ஸ்ட்ரீம் 1ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரையுமே அப்ளை பண்ண சொல்லுவாங்கங்க. அதாவது இந்த சாஸ்திராவுக்கு உங்களுடைய ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம், 12th result வந்ததுக்கு அப்புறம் எல்லாரையும் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. உங்களுடைய ஜேஇல நீங்க எழுதிருந்தீங்கன்னா அதுக்கும் உங்களை அப்ளை பண்ண சொல்லுவாங்க. உங்களுடைய அந்த ஜேஇ பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 12th mark ரெண்டையுமே கன்சிடர் பண்ணி உங்களுக்கு ரேங்க் கொடுப்பாங்க. அந்த ரேங்கின் அடிப்படையில தான் உங்களுக்கு இந்த சாஸ்திரால அட்மிஷன் கொடுக்குறாங்க. சரியா? நீங்க புரிஞ்சுக்குங்க. நமக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே தெரியுங்க. நமக்கு இந்த எனக்கு தெரிஞ்ச இந்த 3 தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு என்ன, நம்மளுடைய அமிர்த விஸ்வ வித்யாபீடம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Shivu Nadar யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா SASTRA. அப்புறம் வேற ஏதாவது காலேஜ் நம்ம தமிழ்நாட்டுல பெரிய லெவல்ல உள்ள காலேஜ்ல இந்த ஜேஇ இந்த பர்சன்டேஜ் வச்சு கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா, சில அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய காலேஜில் சில காலேஜ், ஒரு சில காலேஜ் கூட சொல்ல வேணாம், எங்கேயுமே இந்த JEE percentage மார்க்கை வச்சு நீங்க வாங்க, நீங்க நல்ல பர்சன்டேஜ் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் ஃபுல் ஃப்ரீயா தர்றோம் அப்படின்லாம் சொல்றதே கிடையாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க வேற மாடல். ஏன்னா இந்த மாடல் என்பது TNEA, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் மூலியமா தான் அட்மிஷன் கொடுக்குறாங்க. உங்களுடைய இன்ஜினியரிங் கட் ஆஃபை வச்சு, உங்களுடைய பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் மார்க்கை வச்சு. நான் மீண்டும் ஒரு முறை மாணவர்கள்கிட்ட சொல்றது, உங்களோட போர்டு எக்ஸாம்ல நீங்க ஒழுங்கான, இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇக்கே வந்து 70% கிரிட்டேரியா இருக்கு. அந்த கிரிட்டேரியாவை நீங்க தாண்டினாதான் நல்ல பர்சன்டேஜ் இருந்தாவே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால நீங்க டெஃபினட்டா என்ன பண்றீங்க தெரியுமா, கண்டிப்பா கான்சென்ட்ரேஷன் உங்களுடைய போர்டு எக்ஸாம்ல பண்ணுங்க. இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்க எல்லாமே இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஜேஇயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஐடிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பன்ல தான் இருக்கு. மார்ச் 31ஆம் தேதியோட க்ளோஸ் ஆகுது. VIT, SRM, Amrita, SASTRA எது போன்ற ஜேஇ ஆல்வேஸ் எல்லாமே ரேங்கின் அடிப்படையில மட்டும்தான் உங்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. ரேங்க் ஒன்று கொடுப்பாங்க, அந்த ரேங்கை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அதுக்கு முன்னாடியே எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வந்துடுச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னு நீங்க எதையுமே முடிவு பண்ணாதீங்க. உங்க ரேங்கை வச்சு தான் எல்லா இடத்துலையுமே அட்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த ரேங்கை எப்படி கொடுப்பாங்கன்னா, எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் அவங்களே ஒரு ரேங்கை பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். சரியா? அதனால வந்து நீங்க தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நீங்க ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம நம்மளுடைய WhatsApp குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா இது போன்ற செய்திகளை நீங்க எப்பவும் தெரிஞ்சுக்கலாம். சரியா? இது இல்லாம தனிப்பட்ட முறையில எனக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய ப்ரீமியம் கைடன்ஸ்ல கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி நீங்க எப்போ இருந்தாலும் நம்மகிட்ட புக் பண்ணிக்கலாம். Thank you very much. Bye bye. TTGs.